PM Kisan பயனாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் வெளியிட்டிருக்காங்க. நாட்டில் உள்ள பலதரப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு பலவித நலத்திட்டங்களை நடத்தி வராங்க. பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம். இந்த திட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கிட்டு வராங்க. ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை பாத்தீங்க அப்படின்னா 4 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ஆண்டில் 3 தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஷார்ட் வீடியோக்கு கீழே இது தொடர்பான முழு விவரங்கள் இருக்கக்கூடிய ஃபுல் வீடியோ லிங்க் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கக்கூடிய வீடியோ ஓப்பன் ஆகும். ஸோ அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு புரியும்.